தேன் மிட்டாய். ஸோ மீனுக்கு வந்து எப்பவுமே இனிப்பு பிடிக்குன்றதால இது இனிப்பாக ட்ரை பண்ண போகிறோம். பாருங்கள், தேன் மிட்டாய் பார்த்தோன்னே சாப்பிடணும் போல் இருக்குது. நைன்டிஸ் கிட்க்கு பிடிச்ச ஒரு ஸ்நாக்ஸ் இது. ஸோ அதை தான் போட போகிறோம். பாருங்கள், தேன் தெரியுதுங்களா?
ஹாய் மக்களே, welcome to bait and wait channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தேன் மிட்டாய் அண்டு வாழைப்பழம் போட்டு நம்ம பெயிட் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அந்த பெயிட்டுக்கு மீன் கிடைக்குதான்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்கே பாருங்கள், தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாகவே ஓடிக்கிட்டு தான் இருக்குது. இதெல்லாம் நம்ம நடந்து போவோம் யூஸ்வலாக. பட் இப்போ தண்ணியில் தான் நடந்து போகணும். வாங்க போவோம். ரொம்ப நாள் வரல இங்கே. ஸோ அதனால் மீனும் எப்படி கிடைக்க போகுது என்னன்னு தெரியலை. தண்ணி பாருங்கள், அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்கள். நம்ம ஊர் தண்ணி பாருங்கள் மக்களே, கண்ணாடி மாதிரி இருக்குது தண்ணி. தண்ணிலாம் ஓடிட்டு தான் இருக்குது ஆற்றுல. இந்த இடத்துல கொஞ்சம் ஆழம் அதிகம். நல்லா இருக்கா? இந்த வெள்ளை கலரில் நிறைய வளர்ந்துருச்சு. இருக்க இருக்க ஆறே மறைஞ்சிக்கிட்டு வருது இதெல்லாம் அதிகமாக வளர்றதால. அப்பா, ஒரு வழியாக கரையை வந்து சேர்ந்துட்டோம். இங்கே பாருங்க, இது நம்ம பிடிக்கிற இடம் தானான்னு தெரியல. அந்த அளவுக்கு ஒரே மாற்றங்கள். கொஞ்ச நாள் வரல, தண்ணி கொஞ்சம் ஓடிட்டு இருந்ததால் வர முடியல. பார்த்தீங்கன்னா இடமே சேஞ்சஸ் ஆகி போயிருக்கு. இவ்வளோ தண்ணி பாருங்கள், இங்கேயே தண்ணி நிற்கிது. இவங்கெல்லாம் வரவே தண்ணி, பட் இது வரைக்கும் தண்ணி வந்துருக்கு பாருங்கள். ஓகே, நம்ம வாங்க பைட்டை ரெடி பண்ணலாம். ஓகே, நம்ம வந்து மாவு கொட்டியாச்சு. ஸோ கோதுமை மாவு தான் போட்டுருக்கோம் எப்பயும் போல். ஓகே மக்களே, மா நம்ம வந்து இன்றைக்கி வந்து புதுவிதமான ஃபுட்டு ரெடி பண்ண போகிறோம். மீனுக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. ஸோ அதில் நம்ம என்ன போட போகிறோம்னா பார்த்தீங்கன்னா வாழைப்பழம், கற்பூரவள்ளி எடுத்துக்கோங்க. அதுதான் நல்லா கொஞ்சம் இனிப்பு அதிகமாக இருக்கும். ஸோ நான் அதை ட்ரை பண்ண போகிறேன். கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம் நம்ம. மீதி வந்து மாவில் போடலாம் கொஞ்சம் கொஞ்சம் பிரித்து. அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன பண்ண போகிறோன்னா, இந்த இதில் வித்தியாசமாக தேன் மிட்டாய். ஸோ மீனுக்கு வந்து எப்பவுமே இனிப்பு பிடிக்குன்றதால இது இனிப்பாக ட்ரை பண்ண போகிறோம். பாருங்கள், தேன் மிட்டாய் பார்த்தோன்னே சாப்பிடணும் போல் இருக்குது. நைன்டிஸ் கிட்க்கு பிடிச்ச ஒரு ஸ்நாக்ஸ் இது. ஸோ அதை தான் போட போகிறோம். பாருங்கள், தேன் தெரியுதுங்களா? தேன் வருது.
இது ஒன்று போட்டுக்கலாம். ஓகே, இதுக்கப்புறம் தண்ணி போட்டு கலக்கிறது தான் வேலை. போய் தண்ணி கொஞ்சம் பண்ணிட்டு வந்துடலாம். ஓகே, இப்போ கலக்க வேண்டிதான், கலக்கு கலக்குன்னு. கரெக்டாக இருக்குது இந்த லெவலு. இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி போட்டுக்கலாம், பட் ஆனால் போதும் இதுவே. தேன் மிட்டாய் அண்ட் வாழைப்பழம் கலந்த பெயிட்டை நம்ம வந்து மீனுக்கு ஃபுட்டாக போட போகிறோம். தெரியுதுங்களா? ஓகே, போட்டுடலாம். மக்களே, மாவு போட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். என் பேண்ட் வந்து பார்த்திங்கன்னா முட்டியோட நடந்து நனைஞ்சிருச்சு ஒயரு. ஸோ அதனால் அதை காய போட்டிருக்கேன். ஸோ காஞ்சிட்டு போகிறதுக்குள்ளே காஞ்சிரும். ஓகே, பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம மீன் பிடிக்க போகலாம். இந்த இடத்துலாம் துரு பிடிச்சிருக்கு. அடுத்த டைம் கண்டிப்பாக இந்த முள்ளை மாற்றணும். நல்ல பெரிய மண்புழுவாக போடலாம். புது தண்ணின்றதால ஜில்லுன்னு இருக்குது தண்ணி. தண்ணி நல்லா ஜில்லுன்னு இருக்குது. ரொம்ப நாளாக இறங்கவே இல்லை தண்ணியில். ஸோ எப்பயும் போல் முழு புழுவை போடுறோம். நல்லா தொங்க விட்டு முழு புழு தான் போட போகிறோம். ஓகே, மேலே வேறு டிஸ்டன்ஸ் டிஸ்டர்பன்ஸ் இருக்குது மேலே அந்த இந்த புள்ளிங்கெல்லாம். ஸோ பார்க்கலாம். மக்களே, பல மணி நேரம், கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே முக்கால் மணி நேரமே ஆயிடுச்சு. எந்த ரியாக்ஷனுமே இல்லை. லைட்டாக கொத்திச்சு. அது சின்ன மீனாக தான் இருக்கும் போல இருக்குது. அதுவும் வந்து பெருசாக எஃபெக்டிவாக இல்லை. நம்ம பெயிட் மேலே எந்த குறையும் இருக்க மாதிரி தெரில. பட் இங்கே தண்ணி வந்து ஓவராக அதிகமாக இருக்குது. அண்ட் தண்ணி வந்து ஆற்றுல வந்து ஓடிட்டு இருக்கிறதால மீன் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓடுற இடத்துல தான் போய் நிற்கும். ஸோ இங்கே வந்து தண்ணி அதிகமாகிடுச்சுன்றதால மீன் இங்கே இருக்கிற மீன்லாம் வேறு இடத்துக்கு போயிடுச்சு. ஸோ இதுக்கு ஆப்போசிட்லேயே நம்ம போடுவோம் இல்லையா, அங்கே போய் போட்டு பார்க்கலாம். அங்கேயாச்சும் கிடைக்குதா இல்லையான்னு பார்த்துருவோம். மக்களே, இந்த இடமே எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம வராமல் இருந்ததால் ஃபுல்லாக அப்படியே புதர் முண்டி மாதிரி புதர் அடிச்ச மாதிரி அடிச்சிருச்சு. வந்த வழியே தெரில பாருங்கள், அந்தளவுக்கு இது மாறிடுச்சு இடமே.
ஓகே, நம்ம எதுக்குமே எப்பவுமே சொல்கிறது தான், மாவு வந்து எப்பவுமே நம்ம வந்து ரெடி பண்ணுறோன்னா, மீன் ரெடி பண்ணுறோம், ஃபுல்லாக போட்டுறக்கூடாது, கொஞ்சமாக வைக்கணும். ஏன்னா ஒரு இடத்துல நமக்கு கிடைக்கல, இன்னொரு இடத்துக்கு நமக்கு அது யூஸ் ஆகும். ஸோ நம்ம இங்கே மாவை போட்டுடலாம். ரெண்டு டைம் தக்கு நவருதுன்ட்டு தான் இழுத்து பார்த்தேன், மீனே கிடைக்கல. இப்பயும் லைட்டாக நவுந்து தான் போகுது. சின்ன மீனாக தான் இருக்குது, நிறைய சான்ஸ் இருக்குது. இழுத்து பார்க்கலாமா? நம்பி இழுக்கலாமா? அப்பா மாட்டிக்கிச்சு மக்களே. கெண்டை மீன் தான் மக்களே நிறையா இருக்குது. ஜிலேபிலாம் பார்த்தீங்கன்னா வேறு இடத்துக்கு போயிடுச்சு. அதனால தான் நமக்கு இவ்வளோ நேரம் ஆகியும் மீன் கிடைக்கல. கெண்டை மீன் தான் கிடச்சிருக்கு. இரு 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 பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஏன் மீன் கிடைக்கல கிடைக்கலன்னு பார்த்தேன். ஜிலேபி வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஓடுறதால அதிகமாக எல்லாமே ஓடிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கெண்டை மீன் மட்டும்தான் அவைலபிள். ஸோ அதுக்காக தான் நம்ம மீன் கிடைக்கல. ஸோ நம்ம பெயிட்டில் எந்த குறையும் கிடையாது, தண்ணியில் மீன் இல்லை, அதனால தான் குறை. ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு மீனோடு தான் கிடச்சிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. பாய் மக்களே, ஒரு மீனோட வீட்டுக்கு போகிறேன்.